அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழகத்தில ஒரு அந்தர் பல்டி அரசியல்வாதி இருக்கார், உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா தயவு செய்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஓட்டுல இரட்டை தலைமையை தேர்ந்தெடுப்போம்னு சொல்லுவார். தேர்ந்தெடுத்த உடனேயே அது செல்லாதுன்னு சொல்லுவார். ஒற்றை தலைமைங்கிறது கற்பனைங்க அப்படின்னு சொல்லி சேலத்துல செய்தியாளர் சந்திப்புல வாய்கிலேயே பேசுவார். ஆனா பின்னால் அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஒற்றை தலைமையே நான் தாங்க அப்படின்னு சொன்னார். இதனாலேயே கட்சி மிகப்பெரிய பிளவை சந்திச்சது. பிஜேபியோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியினாலதான் சிறுபான்மையினர் வாக்கு எங்களுக்கு கிடைக்கல, அதனாலதான் நாங்க தோல்வியை சந்திச்சோம். நாங்க 2024 2026 தேர்தல்களில் நாங்க அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டோம் சொல்லி எஸ்டிபிஐ மாநாட்டுல வீரமா பேசினாரு ஒரு பெரியவர். ஆனா வீரம் வந்த உடனே என்ன ஆனாரு தெரியுமா? வீரமா பேசினவர் தான் வீரம் வந்த உடனே ஓடோடி டெல்லிக்கு போய் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காலில் விழுந்து கூட்டணிய உறுதிப்படுத்தினார். அமித்ஷா தமிழ்நாடு வந்த உடனே செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. இங்க அங்க உத்தமரும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அமித்ஷா சொல்றாரு, தமிழகத்துல கூட்டாட்சி தான் அப்படிங்காரு. அப்பெல்லாம் வாய் மூடி மௌனியா இருந்தவர் அமித்ஷா டெல்லி போய் 5 நாள் கழிச்சு என்னதான் ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்து தமிழகத்துல அது கூட்டாட்சி எல்லாம் கிடையாதுங்க, அவர் அப்படி சொல்லலைங்க, இதை நீங்களா வேணுக்குன்னு ஒரு நியூஸை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திச்சு பேசினவர். அப்ப பிஜேபிக்கு பயந்து இவர் கூட்டணி வச்சிருக்கிறார். யாரையும் கலந்து ஆலோசிக்காம தான் தோன்றித்தனமாக ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்து இங்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு விருந்தை வச்சு அவர்களை குசிப்படுத்துறார். இப்படிப்பட்ட தலைமையை தொண்டர்கள் ஒரு தலைவனா ஏத்துக்குருவாங்களா? ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. செய்த துரோகங்களை அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கார். தொண்டர்களுக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு, புரட்சி தலைவி அம்மாவுக்கு, சசிகலாவிற்கு, டிடிவி தினகரனுக்கு, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேல கட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு எல்லாத்துக்குமே துரோகம் பண்ணிட்டு காசை வைத்து செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி தான் ஒரு பொதுச் செயலாளராக தன்னைத்தானே அலங்கரித்த ஒருவரை எப்படி ஒரு தொண்டன் தலைவனாக ஏத்துக்குவாங்க? அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருச்சு, அதனால தமிழகத்துல 2026 வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பிம்பம். இவங்க வந்து பெரிய கட்சியோட கூட்டணி வச்சுட்டாங்க, அதனால வந்து இவங்க ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாங்க. ஆனா இந்த உத்தமரோட செயல்பாடுகள் எல்லாருமே தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க. இவர் எந்த நேரத்துல எப்படி எல்லாம் நிறம் மாறுவார் அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும், அரசியல் கட்சிகளுக்கும் நல்லாவே தெரியும். நம்பியவர்களுக்கு எல்லாமே துரோகத்தை பண்ணிட்டு தன்னை உத்தமரா சித்தரிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து வெளியில திமுகவை எதிர்க்கணும்னு சொன்னா யாரு நம்புவா?
உங்களை முதலமைச்சராக்குறதுக்காக நாங்க இனிமே ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி தொண்டர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதிமுகவை. என்ன நிலைமைக்கு போச்சுன்னு பாத்தீங்களா? அதிமுக மிகப்பெரிய வலிமையோடு வளர்ச்சியோடு வேணும் அப்படின்னா ஒருவர் அதிமுகவுக்கு உள்ள இருக்கணும். அப்படி இருந்தால் அதிமுக மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறும். அதையெல்லாம் விட்டுட்டு நாங்க பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டோம் வெற்றி பெற்றுவோம் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனாலதான் சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கலன்னு சொன்னவர் இன்னைக்கு அதே பிஜேபியோட கூட்டணி வச்சா சிறுபான்மையினர் எப்படி ஓட்டு போடுவாங்க? புரட்சி தலைவி அம்மா காலத்துல மாற்று கட்சியில இருக்கக்கூடியவங்களும் ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குனாங்க. அவங்களுடைய ஆளுமை, பேச்சாற்றல், திறமை எல்லாம் இருந்தது. புரட்சி தலைவி அம்மாவை பார்த்தாலே மாற்று கட்சியினர் ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. மாற்று சிந்தனையோட இருக்கிறவங்க கூட அம்மாவை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு சாதி மதங்கள் கடந்து ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. அம்மாவை வந்து ஒரு இந்த தமிழகத்துக்கு ஒரு தலைவியா வந்து பார்த்தாங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமையா பார்த்தாங்க. இப்ப இந்த உத்தமரை யாரு தலைவரா பாக்குறா கொஞ்சம் சொல்லுங்க. யாரும் பார்க்க கிடையாது. தன்னைத்தானே தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு நான் தான் பெரிய ஆளு, நான் தான் கட்சிக்கு ஆளுமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் பேரு உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சா தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்முடைய கட்சி மிகப்பெரிய பிளவா போச்சே, பிரிந்தவர்களை இணைக்கணுமே, அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு துளி எண்ணமும் கூட கிடையாது. அதிமுகவுல ஓபிஎஸ் இல்லாம தேர்தல் களத்தை சந்திக்க பிஜேபியோடு இருக்கிற அதிமுகவுக்கு தைரியம் இருக்கா? இல்ல பிஜேபிக்கு தான் தைரியம் இருக்கா? யாருக்குமே தைரியம் இருக்காது. ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ள வேணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் நினைக்கிறாங்க, தொண்டர்கள் ரொம்ப ஆசைப்படுறாங்க. இந்த உத்தமர் என்ன சொல்றாரு? அவரையெல்லாம் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சேர்க்காம எந்த விதத்துல இவர் வெற்றி பெறுவார்? அவருக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், என்னுடைய சுயநலத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற நினைப்போடு இருக்காரு, சர்வாதிகார போக்கோடு இருக்காரு. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய சட்டமன்ற எம்எல்ஏக்களுடைய நிலைமையெல்லாம் பரிதாபமாக போகுது, அந்தோ பரிதாபமா மாற போகுது. அதிமுகவுல யார் யார் சீட்டு வாங்கி களத்துல நிக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஐயா ஓபிஎஸ் வேணும். அவர் களத்துல இல்லை அப்படின்னா யாரு களத்துல நின்றாலும் தோல்வியை சந்திப்பாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்ற அந்த உத்தமர் யார்? மாற்றி மாற்றி பேசி அந்தர் பல்டி அடிக்கக்கூடிய அந்த அரசியல்வாதி யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.